எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்சது ரொம்ப லேட்டாக தான். ஏன்னா நைட்டே வந்து ஃபீவருக்கு வந்து டேப்லெட் போட்டுட்டு தூங்கியிருந்தேன். அதனால் காலையில் சுத்தமாக எந்திரிக்கவே முடியல. எட்டு மணிக்கு எந்திரிச்சு ஹஸ்பண்டை ஆஃபீஸ் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு டிஃபன் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ஒருத்திக்கு அப்படிங்கிறனால தான் ரவை பண்ணேன். கொஞ்சமாக வந்து தோசை மாவு இருந்துச்சு, அதுலேயே வந்து பையனுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விலாக் வந்து நான் மண்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணது. சண்டே வந்து வெளியெல்லாம் பர்ச்சேசிங்கெல்லாம் போயிட்டு மழையிலேயே தான் நனைஞ்சிட்டு வந்தோம். நல்ல குளிருங்கிறனால வந்து என்னால் சுத்தமாகவே முடியலை. பேக் பெயின், அது மட்டும் இல்லாமல் ஃபீவர் வந்துருச்சு. சிம்பிளாக வந்து எங்கள் வீட்டுக்காரர் சப்பாத்தி தான் செஞ்சு கொடுத்தாரு. மாத்திரை போட்டு சாப்பிட்டனால காலையில் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்கப்புறம் வந்து வீட்டை நீட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து எனக்கு சூடாக உப்புமா பண்ணி சாப்பிட்டு, பையன் வந்து சாப்பிடவே இல்லை, தூங்கிட்டான். குட்டீஸ் பக்கத்து வீட்டு குட்டீஸ் எல்லாம் வந்து விளையாண்டுருந்தாங்க. அவங்க கூட விளையாண்டுட்டு ஒரு பாட்டில் பால் குடிச்சிட்டு அவனும் வந்து தூங்கிட்டான். சரி நம்ம அதுக்குள்ளே வந்து வீட்டை வந்து க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட் எல்லாமே மடித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக எங்களுக்கு பெட்டில் படுக்கிற பழக்கமே இல்லை. என் பையன் இந்த கட்டில் மேலே ஏறி விளையாண்டு விளையாண்டே வந்து அந்த போர்வையெல்லாம் கசக்கி போட்டுருவான். அவன் தூங்குனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த பெட்டை வந்து நீட் பண்ணி விட்டுருவேன். நேற்று ஷாப்பிங் போனப்போ தலகாணி உரை வந்து வாங்கிட்டு வரணும்னு மெயினாக நினச்சிட்டு போயிருந்தேன். ஆனால் வாங்கலை. அப்புறம் வர வழியிலேயே எங்கள் ஹோன் ஹவுஸுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ரெண்டே ரெண்டு தலகாணி உரை இருந்துச்சு. அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கையோட ரெண்டு தலகாணிக்கு வந்து போட்டு வச்சுட்டேன். அங்கே சும்மா தான் இருந்துச்சு. அதனால் சரி நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பெட்ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடித்ததும் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். எனக்கு காலையிலேருந்தே தோணிக்கிட்டே இருந்துச்சு, அம்மா வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. போவோமா வேண்டாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்துச்சு. ஏன்னா இங்கே வந்து மழை வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் எப்படி வந்து குழந்தைய தூக்கிட்டு போகிறதுன்ட்டு தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நமக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இந்த மழையில் நனைஞ்சிட்டு அங்கே போய் மறுபடியும் திரும்ப எக்ஸ் நல்லா ஃபீவர் வந்துடுச்சு அப்படின்னா கடைசியில் இங்கிருந்து நனைஞ்சிட்டு போய் தான் ஃபீவர் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் கடைசியாக வந்து மைண்டை மாற்றிட்டு என்ன தான் ஆனாலும் பரவாயில்ல ஊருக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். ஏன்னா அடுப்பு ரொம்ப ஆயில் பசையாக இருந்துச்சு. சும்மா வந்து டிஷ்யூ வச்சு தான் தொடச்சி பார்த்துருந்தேன். பார்க்கறதுக்கே வந்து நல்லா இல்லை, ரொம்ப ஆயிலியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் சரி நம்ம ஒரே தடவை வந்து டிஷ்வாஷர் போட்டு வாஷ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஷ்வாஷர் போட்டு வாஷ் பண்ணிட்டேன். அப்போ தான் பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நீட்டாக இருந்துச்சு அடுப்பு. நாம் இப்போ வந்து ஓரளவு நீட் பண்ணிட்டு போனோன்னா தான் ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் கிச்சனுக்குள்ளே வரும்போது நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இதை விட கேவலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகலான்ட்டு டக்கு டக்குன்னு பண்ணிகிட்டு இருந்தேன். மதியத்துக்கு வந்து ஒயிட் ரைஸும் ரசமும் தான் பண்ணலான்னு பிளான். ஏன்னா வந்து அதுதான் வந்து டக்குன்னு பண்ண முடியும். அதனால் ஒரு பக்கம் வந்து ஒயிட் ரைஸ் வச்சுட்டு பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
தாத்தா மணியனுக்கு தான் ஓ.
துகிலன் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி அந்த மாதிரியே எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சதும் அவனுக்கு பால் கொடுத்துட்டு மேலே கொண்டு போய் விட்டுருந்தேன். அங்கே கொஞ்சம் நேரம் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரைஸு ரசம் எல்லாமே வச்சதும் பையனை கூப்பிட்டு வந்து, ஏன்னா அவன் காலையில் சாப்பிடலை இல்லை, அதனால் வந்து ஃபர்ஸ்ட்டு அவனை கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரச சாப்பாடு சாப்பிட்டேன். துகிலன் தூங்கிட்டு இருக்கும்போது நான் மட்டும் உட்காந்து சாப்பிட்ருக்கிறேன் அப்படின்னா என்னை சாப்பிட விட மாட்டான். சாப்பிடும்போது பக்கத்தில் நின்று பிளேட்டை வந்து இழுக்கிறது, அவனையும் வந்து ஊட்டி விடுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறும்பு பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கும்போது அவனை வச்சு சாப்பிட்ருக்கும்போது நம்மளால் வந்து டேஸ்ட்டாக உணர்ந்து சாப்பிட முடியாது. ஏதோ ஒரு நாலு வாய் பசிக்கு சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து மதியத்துக்கு எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட வரல. ஏன்னா வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆனது மூணு மணி ஆச்சு, இன்னுமே விடலை. எனக்கு மூணு மணிக்கு தான் இங்கேருந்து கோபி டு பொள்ளாச்சி பஸ் கரெக்டாக அந்த மூணு மூணே காலுக்கு வந்து வந்துடும். ஆனால் வந்து நல்லா மழை அடிச்சிட்ருக்கறனால வந்து போக முடியாது. அதனால் வந்து ஒரு நாலே காலுக்கு வந்து ஒரு பஸ் இருக்குது, அந்த பஸ்ஸுக்கு போகலாம் மழை நின்றுச்சு அப்படின்னான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நேற்றே வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். ஓரளவுக்கு தான் வந்து காஞ்சிருந்துச்சு. வெளியே வந்து மழை அடிச்சுக்கிட்டே இருக்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு கயிறு கட்டி அங்கெல்லாம் வந்து துணியெல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு வந்து காய போட்டுட்டு ஃபேனையும் போட்டுட்டு வீட்டு ஊருக்கு வந்து கிளம்பிட்டேன். போகும்போதே நல்லா ரெயின் கோட்டு, துகிலனுக்கு வந்து ஸ்வெட்டர் எல்லாமே தான் வந்து போட்டுட்டு போயிருந்தேன். ஒரு டென் மினிட்ஸ் வந்து மழை பெய்யாமல் இருந்துச்சு. அந்த கேப்லேயே வந்து பஸ் ஸ்டாண்ட் போயிட்டேன். கரெக்டாக நாலு இருபதுக்கு வந்து பொள்ளாச்சி பஸ் வந்துருச்சு. வந்ததும் பையன் பஸ்ஸில் தூங்கினவன் தான் வீட்டுக்கு போய் தான் எழுந்திரிச்சான். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.